காலையில் வெறும் வயிற்றில் வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள். வெள்ளை பூசணியில் vitamin B, C, calcium, potassium, iron, phosphorus மற்றும் ஃபைபர் வளமாக உள்ளது. முக்கியமாக இதில் நீர்ச்சத்து அதிகமாக உள்ளது. பூசணிக்காயில் ஃபைபர் அதிகமாக இருப்பதால் உடல் எடை குறைக்க மிகவும் உதவியாக இருக்கிறது. புண்களை ஆற்ற, தழும்புகளை மறையச் செய்யும் பூசணிக்காய் பயன்படும். பூசணிக்காய் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் நோய் எதிர்ப்பு சக்தியை தக்க வைக்கும். பூசணிக்காயை விரும்பி சாப்பிடுபவர்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்கும். இரத்த சுத்திகரிக்கும், இரத்த கசிவு நீங்கும், வலிப்பு நோய் சீராகும். குடலில் உள்ள நாடா புழுக்கள் வெளியேறவும் உதவும். நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சுவலி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் நீக்க பயன்படுகிறது. அல்சர் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு வெள்ளை பூசணி சாறு உடன் பயன் தரும். அது மட்டும் இல்லாமல் அதிக காரமான உணவு மற்றும் நீண்ட நேரம் உணவு உட்கொள்ளாமல் இருப்பதால் ஏற்படும் அசிடிட்டி பிரச்சனையை எதிர்த்து போரிட வெள்ளை பூசணி சாறு மிகவும் உதவியாக உள்ளது. தினமும் காலையில் வெள்ளை பூசணி சாறுடன் தேன் கலந்து குடித்து வந்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியேற்றப்பட்டு வயிற்றில் தொற்றுகள் ஏற்படுவதை தடுக்கும். வெள்ளை பூசணி சாற்றை தினமும் காலையில் குடித்து வாருங்கள். இதில் கலோரிகள் மிகவும் குறைவாகவும் நீர்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் உடல் எடை குறைவதோடு உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றும். உடல் சூட்டினால் கஷ்டப்படுபவர்கள் வெள்ளை பூசணி சாறை குடித்து வந்தால் உடல் சூடு தணியும். அது மட்டுமின்றி உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து உடல் குளிர்ச்சியுடன் இருக்கும். வெள்ளை பூசணி சாறில் தேன் கலந்து தினமும் காலை மாலை என இருவேளை குடித்து வந்தால் இரத்தம் சுத்தமாகும். உடலில் இரத்த சுத்தம் இருந்தால் எவ்வித நோய் தொற்றுகளும் ஏற்படாது. சிறுநீரகத்தில் தொற்று ஏற்பட்டு சிறுநீருடன் ரத்தம் வெளிவருவது, அல்சரினால் உடலிலிருந்து இரத்த கசிவு ஏற்படுவது, பைல்ஸ் போன்றவற்றினால் ஏற்படும் இரத்த கசிவு போன்றவற்றிற்கு வெள்ளை பூசணி சாறு நல்ல பலனை தரும். சிறுநீரக சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் பூசணிக்காய் சாறு 120 மில்லியில் ஒரு தேக்கரண்டி சர்க்கரை அல்லது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் நோய்கள் முழுமையாக குணமடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு காமிக்கும்.